வணக்கம் அன்பு தமிழ் பாரதி நேயர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியில சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, நம்முடைய சேனல் மூலமாக பல்வேறு பயனுள்ள தகவல்களையும் பல்வேறு பயனுள்ள நிகழ்ச்சிகளையும் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள ஒரு நிகழ்ச்சியோட வந்திருப்பது என்னன்னு பார்த்தாச்சுன்னா, கடந்த இரண்டு மூன்று தினங்களாக பார்த்தாச்சுன்னா சோசியல் மீடியா ஃபுல்லாகவே ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருக்குது. என்னன்னு பார்த்தாச்சுன்னா, ஒரு சின்ன பையன், அதாவது கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த ஒரு சின்ன பையன் ஒரு எக்ஸிபிஷனில் வந்து அந்த ஸ்மோக் பிஸ்கட் சாப்பிட்டு அவனுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டு அவன் வந்து இறந்து போனதை கூட சொல்லி ஸ்ப்ரெட் பண்ணாங்க. பட் அந்த பையன் இறந்து போகல. அந்த பையனை வந்து உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அந்த பையனோட உயிரை காப்பாற்றிருக்காங்க. அப்படி அந்த பையன் சாப்பிட்ட அந்த ஸ்மோக் பிஸ்கட்ல என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, liquid nitrogen அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்மோக் பிஸ்கட், இந்த மாதிரி ஸ்மோக் ட்ரிங்க்ஸ், இந்த ஐஸ்கிரீமில் வரக்கூடிய இந்த ஸ்மோக், இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாருக்குமே இந்த liquid nitrogen வந்து பயன்படுத்துறாங்க. பட் இந்த liquid nitrogen வந்து எவ்வளோ பாதுகாப்பானது, உண்மையில அதை வந்து நம்ம வந்து உட்கொள்ளலாமா, இது வந்து குழந்தைகள் வந்து அதை சாப்பிடலாமா, இப்படி பலவிதமான சந்தேகங்கள் இருக்குது. ஸோ இந்த விஷயம், இந்த வீடியோ வந்து வைரல் ஆனதுனால இன்னைக்கு அந்த liquid nitrogen மேலே ஒரு அவேர்னஸ் வந்து எல்லாருக்குமே ஏற்பட்டிருக்குது. ஸோ இந்த உணவு பாதுகாப்புத்துறை இந்த விஷயத்தை வந்து கையில் எடுத்து இப்போ வந்து அந்த குழந்தைகள் சாப்பிடக்கூடிய இந்த உணவுப் பொருட்களை வந்து இந்த liquid nitrogen வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு தடையும் விதிச்சிருக்காங்க. அப்படி அந்த liquid nitrogenல என்னதான் இருக்குது, அந்த liquid nitrogen ஏன் அவ்வளவு ஆபத்தானது, அதையெல்லாம் பார்த்து அந்த நிகழ்ச்சியில பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் நம்ம சேனல் விசிட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டன் கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான பயனுள்ள யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தொடர்ந்து நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிப்பாங்க. வாருங்கள் நேயர்களே, நாம இப்போ நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸோ இப்போ அந்த சோஷியல் மீடியாவில் வைரல் இருக்கக்கூடிய இந்த வீடியோவில் நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்மோக் பிஸ்கட் சாப்பிடக்கூடிய இந்த சிறுவன் உடனடியாகவே அந்த ஸ்மோக் பிஸ்கட் சாப்பிட்ட உடனேயே அவனோட வாய், மூக்கு எல்லாத்தையுமே புகை வந்து உடனடியாக அவனுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டு அவன் அந்த குழந்தை வந்து தவிக்கிறதை நீங்கள் வந்து பார்க்கலாம். அந்த ஸ்மோக் பிஸ்கட் சாப்பிட்ட உடனே அந்த பையனுக்கு ஏன் அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இந்த liquid nitrogen பற்றி நம்ம கொஞ்சம் பேசிக்காக தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிறோம். ஸோ liquid nitrogen என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, liquid nitrogen அப்படிங்கிறது நைட்ரஜன் அப்படிங்கிறது ஒரு கேஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்முடைய வளிமண்டலம், நம்ம அட்மாஸ்பியரில் பார்த்தாச்சுன்னா சுமார் எழுபது சதவீதத்துக்கு மேலே இந்த நைட்ரஜன் கேஸ் தான் இருக்குது. ஸோ இந்த நைட்ரஜன் கேஸை நம்ம வந்து எப்போவுமே நம்ம வந்து சுவாசிச்சுட்டு தான் இருக்கோம். அது நம்ம கூட உடம்புக்குள்ளே போயிட்டு தான் வந்துட்டு இருக்குது. நம்ம உடம்புக்குள்ளே போன அந்த நைட்ரஜன் கேஸ் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, நம்மளுடைய லங்ஸ் வந்து அந்த நைட்ரஜன் கேஸை வந்து அக்செப்ட் பண்ணிக்காது. அந்த நைட்ரஜன் கேஸை வந்து வெளியே தள்ளிட்டு நமக்கு தேவையான ஆக்சிஜன் மட்டும் தான் அந்த லங்ஸ் வந்து நமக்கு வந்து எடுத்துக்கிறோம். ஸோ இது கேஸாக இருக்கிற வரைக்கும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தப்படவில்லை. ஆனால் அந்த நைட்ரஜன் கேஸ் வந்து ஒரு லிக்விட் ஃபார்மேட்டுக்கு வரும்பொழுது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் எப்படின்னு சொல்ல கேளுங்க. இந்த நைட்ரஜன் கேஸ் எப்படி liquid நைட்ரஜனாக மாற்றப்படுது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, அதுக்கு சில ப்ராசஸ் இருக்குது. அதாவது இப்போ நம்ம வந்து ஒரு நீர் தண்ணி எடுத்துக்கிடுவோம். அந்த தண்ணியை வந்து நம்ம வந்து கொதிக்க வைக்கிறோம். அதனுடைய கொதிநிலை நூறு டிகிரி செல்சியஸ். இதனுடைய உறைநிலை பார்த்தாச்சுன்னா ஜீரோ டிகிரி செல்சியஸ். ஸோ இந்த தண்ணீருடைய உறைநிலை என்னன்னு பார்த்தாச்சுன்னா ஜீரோ டிகிரி செல்சியஸ். அதாவது தண்ணீர் வந்து ஜீரோ டிகிரி செல்சியஸ்லேயே வந்து ஐஸ் கட்டியாக மாறிடும். ஸோ அதுக்கு கீழே போகும்போது ரொம்பவே அதனுடைய குளிர் வந்து ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிடும். நம்முடைய ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய ஃப்ரீசருடைய குளிர் நிலையெல்லாம் பார்த்தாச்சுன்னா minus eighteen degree Celsius. So minus eighteen degree செல்சியஸுடைய வெப்பநிலையை நம்மளால் தாங்க முடியாது. நம்ம ஃப்ரீசருக்குள்ள நம்ம கை வச்சு நம்ம கை எல்லாமே ஃப்ரீஸ் ஆகக்கூடிய கண்டிஷன் வந்து வந்துடும். ஸோ இப்படி நம்ம இருக்கக்கூடிய அந்த ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய அந்த வெப்பநிலையை நமக்கு வந்து மைனஸ் எயிட்டீன் டிகிரி செல்சியஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த liquid nitrogen கேஸாக இருந்து லிக்விடாக மாறதுக்கு என்ன உறைநிலை தேவைப்படுது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா மைனஸ் நூற்றி தொண்ணூற்றி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை அதுக்கு தேவைப்படுது. மைனஸ் நூற்றி தொண்ணூற்றி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில தான் இந்த நைட்ரஜன் கேஸ் வந்து ஒரு லிக்விட் நைட்ரஜனாக மாறுது. ஸோ மைனஸ் நூற்றி தொண்ணூற்றி ஆறு டிகிரி செல்சியஸ்ங்கிறது எப்படிப்பட்ட ஒரு உறைநிலை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இதை லிக்விட் நைட்ரஜனை வந்து ப்ராசஸ் பண்ணி ஒரு கண்டெய்னரில் ஃபில் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ இந்த liquid nitrogen நமக்கு வெளியே எடுத்த உடனே நம்முடைய ரூம் டெம்பரேச்சரில் அது வந்து எவாப்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ எவாப்ரேட் ஆகும்பொழுது அந்த திரவ நிலையிலிருந்து வாயு நிலைக்கு அது வந்து மாற்றம் அடையும். திரவ நிலையிலிருந்து வாயு நிலைக்கு அதை மாற்றம் அடையக்கூடிய அந்த சமயத்தில் தான் அது வந்து ஒரு புகை மாதிரி நமக்கு வந்து தோணுது. ஸோ இதுதான் வந்து அந்த ஸ்மோக் எஃபெக்ட்டுக்கான ஒரு காரணம். இந்த liquid nitrogen லிக்விட் ஃபார்மேட்ல இருந்து அந்த வாயு மூலக்கூறாக மாறக்கூடிய சமயத்தில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றத்தை தான் நம்ம வந்து அது ஸ்மோக் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்து தான் நம்ம என்ன பண்ணுறாங்க, அட்ராக்ஷன் ஆகி அது வந்து ஸ்மோக் வந்து ரொம்பவே அட்ராக்ஷனாக இருக்கும். ஒரு ஒயிட் கலரில் ஒரு ஸ்மோக் எஃபெக்ட் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம அந்த பிஸ்கட்ஸ் அந்த மாதிரி ஐஸ்கிரீம்ஸ் அந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்பொழுது ஸோ அது ஒரு விதமான ஒரு ஃபீலிங்ஸ் வந்து நமக்கு கொடுக்கும், ஒரு ஒரு அட்ராக்ஷன் நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுனால அதெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த ஃபங்க்ஷன்ஸ் ஈவெண்ட்ஸ்லாம் ஒரு அட்ராக்ஷனுக்காக அதை வந்து பயன்படுத்துகிறாங்க. பட் இந்த லிக்விட் நைட்ரஜனை நம்ம அப்படியே நம்ம லிக்விட் ஃபார்மேட்டில் நம்ம அப்படியே நம்ம உடம்புக்குள்ளே எடுக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ அது எவாபரேட் ஆகிறதுக்கு முன்பாகவே நம்முடைய உடல்நிலைக்குள்ளாக அந்த liquid nitrogen போக ஆரம்பிச்சு அப்படின்னா அது வந்து அதாவது திரவ நிலையிலிருந்து வாயு நிலைக்கு மாறும் பொழுது அதனுடைய மூலக்கூறுகள் மிக அதிக அளவில் வந்து விரிவடைய ஆரம்பிக்கும். அதாவது ரொம்பவே ஜாஸ்தியாக வந்து எக்ஸ்பேன்ஷன் ஆக ஆரம்பிக்கும். அதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் லிக்விட் நைட்ரஜனை இதில் எவாப்ரேட் ஆயிடுச்சுன்னா அதாவது கிட்டத்தட்ட ஒரு டென் லிட்டர்ஸ் அளவுக்கு அது வந்து எக்ஸ்பென்ஷன் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சின்ன டீஸ்பூன் அளவில் இருக்கக்கூடிய லிக்விட் வந்து ஒரு கேஸாக ஃபார்மேட் ஆகும் பொழுது பெரிய அளவில் மூலக்கூறுகள் விரிவடைஞ்சு ஒரு டென் லிட்டர் கெப்பாசிட்டி வரக்கூடிய அளவுக்கு அது வந்து எக்ஸ்பென்ஷன் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு டீஸ்பூன் அளவு எவ்வளோ இருக்குது, ஒரு டென் லிட்டர் கெப்பாசிட்டிங்கிறது எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஸோ இந்த அந்த அளவுக்கு இல்லை எவாப்ரேட் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கான ஒரு liquid nitrogen நம்ம உடம்புக்குள்ளே போயிடுச்சுன்னா என்ன நடக்கும்னா அது நம்ம உடம்புக்குள்ளேயே அந்த liquid nitrogen வந்து எவாப்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம உடலுக்குள்ளே நம்ம குடலுக்குள்ளே அது வந்து விஷயங்களை வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிடும், விரிவடைய ஆரம்பிச்சிடும். இதனால் நமக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த liquid nitrogen அப்படிங்கிறது உடனடியாக ஃப்ரீஸ் பண்ணக்கூடிய தன்மையுடையது. ஒரு பொருளை உடனடியாகவே அது வந்து ஃப்ரீஸ் பண்ண வச்சிடும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் யூடியூப் எடுத்து நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பார்த்தாச்சுன்னா அந்த liquid nitrogen எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் நீங்கள் சொல்லி சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ இதன் மூலம் இதை பற்றி நிறைய எக்ஸ்பெரிமெண்டல் வீடியோஸ் வந்து பா பார்க்கலாம் நீங்கள் வந்து யூடியூப்பில். ஸோ ஒரு சாதாரண ஒரு விஷயத்தில், அதாவது ஒரு சாஃப்டாக இருக்கக்கூடிய இட்லிக்கு மேலே நீங்கள் வந்து ஒரு லிக்விட் நைட்ரஜனை அதில் ஊற்றி பார்த்தீங்கன்னா அந்த liquid nitrogen மூலமாக அந்த இட்லி வந்து உடனடியாக ஒரு வந்து ஒரு கல் மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொருளாக மாறிடுச்சு. உடனே அந்த இட்லியை வந்து சுத்தியில் வச்சு தான் அடிச்சு உடைக்கக்கூடிய அளவுக்கு அது வந்து ஃப்ரீஸ் ஆகிடுது. ஸோ இப்படி உடனடியாக இம்மிடியட்டாக ஃப்ரீஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளது தான் இந்த liquid nitrogen. ஸோ இந்த liquid nitrogen நம்முடைய உடம்புக்குள்ளே போகும் பொழுது நம்முடைய உடல் உறுப்புகள் இமிடியேட்டாக நம்முடைய செல்களை உடனடியாக அது வந்து என்ன பண்ணிடும்னா ஃப்ரீஸ் பண்ணிடும். ஸோ இதனால் நமக்கு பெரிய அளவில் உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சின்ன குழந்தைகளுடைய உடல்நிலை எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். உடனே குழந்தைகள் அதை சாப்பிட்டாங்கன்னா அது எந்த அளவுக்கு அதை ரியாக்ட் பண்ணும் அப்படிங்கிறத நீங்கள் உடனடியாக பார்த்து உடனடியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதனால் நீங்கள் குழந்தைகளை பொது இடங்களுக்கு கூட்டிகிட்டு போகும்பொழுது ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஸோ கலர்ஃபுல்லாக ஏதாவது ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதான் இதனால ரீசன். ஸோ அது வித்தியாசமாக ஏதாவது ஒரு பொருள் வச்சுருக்காங்க, வித்தியாசமாக ஏதாவது உணவுப் பொருள், ஒரு விளையாட்டு பொருளை வாங்கி விளையாடுறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் சாப்பிடக்கூடிய பொருள் ஒரு கலர்ஃபுல்லாக கலர் கலராக வித்தியாசம் இயற்கைக்கு மாறான ஒரு கலரில் இருக்குது, நேச்சுரலாக கிடைக்கிற விஷயத்தை விட அது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்குது அப்படின்னாலே நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். அது குழந்தைகளுக்கு நீங்கள் அந்த பொருட்களை வாங்கி கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு நூறு தடவை நீங்கள் வந்து கண்டிப்பாக யோசிச்சுட்டு தான் அந்த விஷயத்தை நீங்கள் வந்து செய்யணும். ஸோ இந்த பஞ்சு மிட்டாயை பேன் பண்ண விஷயத்தை பற்றி உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த பஞ்சு மிட்டாயில் அந்த கலருக்காக சேர்க்கக்கூடிய அந்த கெமிக்கல் குழந்தைகளுக்கு வந்து கேன்சர் வரைக்கும் வரவழைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தினாங்க. ஸோ அதனால் பப்ளிக்கில் நீங்கள் எந்த ஒரு பொருள் எந்த ஒரு பொருளும் வித்தியாசம் இயற்கைக்கு மாறான ஒரு கலரில் இயற்கைக்கு மாறான ஒரு எஃபெக்ட்ல இருக்குது அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்குறதுக்கு முன்னாடி பலமுறை யோசிச்சு செய்யுங்க. ஏன்னா அது ரொம்பவே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ பொதுவாக நீங்கள் அதில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா liquid nitrogen மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்ம உடலுக்குள்ளே போயிடுச்சுன்னா அது ஒரு மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ ஒரு ஒரு முப்பது வயசான ஒரு பிஸ்னஸ் மேன் டெல்லியில் இந்த மாதிரி ஒரு சின்ன அளவில் liquid nitrogen உடம்புக்குள்ள அந்த ஒரு கூட போயிடுச்சு. ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் ஒரு பார்ட்டிக்கு ஏதோ போகும்போது ஒரு ட்ரிங்க்ஸ் சாப்பிடும்போது அதில் லிக்விட் நைட்ரஜனோட ஸ்மோக் எஃபெக்டோட சாப்பிட்ருக்காரு. அதில் ஒரு சின்ன அளவில் லிக்விட் நைட்ரஜனோட வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு. வயிற்றுக்குள்ளே போன அந்த liquid nitrogen நான் சொன்ன மாதிரி எக்ஸ்பான்ஷன் வயிற்றுக்குள்ளே எக்ஸ்பான்ஷன் ஆக ஆரம்பிச்சதுனால ஒரு குடல்லே அது வந்து ஒரு ஓட்டை போட ஆரம்பிச்சிருச்சு. அந்த liquid nitrogen குடலே வந்து தொலைச்சிருச்சு. உடனடியாக அவர் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி அவரை வந்து ஆப்ரேட் பண்ணி அந்த குடலை வந்து வெட்டி எடுத்திருக்காங்க. குடலில் அந்த அந்த டேமேஜ் ஆன பார்ட்டை வந்து வெட்டி எடுத்திருக்காங்க. ஸோ இவ்வளவு ஒரு மோ ஒரு பெரிய ஒரு பின்விளைவை ஏற்படுத்திடுச்சு. ஸோ அந்த குடலை வந்து ஆப்ரேஷன் பண்ணி அந்த டேமேஜ் பார்ட்டை வெட்டி எடுத்ததுக்கு பிறகு தான் அவருக்கு வந்து அந்த விஷயத்தை வந்து அவரை வந்து காப்பாற்ற முடியும், அவருடைய உயிரை வந்து மீட்க முடிஞ்சிச்சு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான விளைவை அந்த liquid nitrogen ஏற்படுத்துச்சு. ஸோ பெரியவங்களுக்கு அப்படின்னா குழந்தைகள் விஷயத்தில் எவ்வளோ கவனமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த விஷயம் வந்து நீங்கள் எல்லாருக்குமே ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் பொது இடங்களுக்கோ பப்ளிக் பப்ளிக்கில் போகும்பொழுதோ ஒரு ஈவெண்ட்டுக்கு போகும்போதோ ஒரு கல்யாண வீடுகளுக்கு போகும்பொழுதோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒரு பொருட்கள் உணவுப் பொருட்கள் இருக்கும்போது ரொம்பவே எச்சரிக்கையாக இருங்க. ஸோ அந்த விஷயத்தில் உங்களை குழந்தைகளை ரொம்பவே கவனமாக பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் வந்து இந்த இடத்துல இந்த நேரத்தில் நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் உங்களை மாதிரி நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் மறக்காமல் இந்த மாதிரியான நல்ல இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.